அம்மா, இது நம்ம மூக்கும் நம்ம சளி,
சரியா பாடுவான்பா.
இது நம்ம மூக்கும் நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும். நீ பின்னாடி இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய்
கடவுளே, அம்மா மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டானே. ஓச்சேரி பக்கத்துல வேகமங்கலத்தாண்டா நாடகம்னு சொன்னம்மா.
ஏய் ஏய் சரியா இருக்கும் போறான்ப்பா, பயங்கரமா இருக்கும்.
மத்தியானத்துல இருந்து சாப்பிடாத வந்தானே. அம்மா ஊரு தெரியாத பால் சட்டியில நாலு வாட்டி உள்ள போய் வெளியே வராங்க.
டேய் பயலே, டேய் சாரடா, டேய் சாரடா வாங்க. ஆமா, என்ன வடமலை வடமலைன்ற அதுக்கு என்ன அர்த்தம்? ஒண்ணும் புரியல எனக்கு.
ஐயோ, ஆஞ்சநேயர் போட்டு வச்சத வடியை சொல்லி சொல்லிட்டு வட மாநில பேர வச்சுக்கிறானே.
ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டாங்களா?
எப்பா என் ராஜா, வேனு வந்து நின்னதோ இல்லையோ, கொட்டை என்னடா இவ்வளவு சின்னதாக்குதுன்னு நான் கேட்டுக்கிறேன். இவன் இறங்கி என்ன கேக்குறான், எங்க சோறு போடுறாங்கன்னு கேக்குறானே. எப்பா என் ராஜா, என் சீமானே, நீ தாத்தா பாடுறா. இதுக்கப்புறம் எப்படா பாடு? ஐயோ, ஊரு சோறுனா போதும், ஊட்ட தங்க மாட்டேன், ஊட்ட தங்க மாட்டான் அம்மா. ஐயோ, எல்லாருக்கும் அற்புதமான சாப்பாடு, அமிர்தம், அழகான சாப்பாடு போட்டாங்களே. எல்லாரையும் உட்கார வச்சு தலைவாழ இலையில போட்டாங்களப்பா. உனக்கு மட்டும் சின்ன இலையா போட்டாங்களாடா என் ராஜா. எம்மா சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்காங்காட்டி அந்த இலைய கையை விட்டு கீசுக்கிறான். தலைவாழ இலை போட்டாங்களா எப்பா. இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா என் ராஜா.
ஏய் தெரியாத அவனுக்கு.
ஓயப்பா ஓய ராஜா, எல்லாரையும் உட்கார வச்சு அண்ணன் குத்தியில சாப்பாடு வாரி வைக்கிறாங்களே,
ஏய் சிறுபாயிலே, சாப்பாட்டை குறை சொல்ல முடியாதுடா பாவி.
உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும். சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு மூச்சு.
ஏய் சாம்பார் நல்லா இல்லை.
பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழகுது. ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்ற, உனக்கு சூத்த கால புலியா. சீமானே சீமானே.
ஏய் கரெக்டாக நாலு மணி நான் சிகரெட் அடிக்கிறேன்.
எம்மா பக்கத்து பக்கத்துல கோழிக்கறின்னு உடனே தெம்பா எழுந்து உக்காடுறான்.
கரெக்டாக நாலு மணி ஆயிடுச்சு.
நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி வாரி வச்சாங்க நான் இடையில. எடுத்து காராமணி கோதற மாதிரி கோதனான. ஐயோயோ இவன் சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. அப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா.
ஏய் என்ன?